மாடி தோட்டத்தில் பன்னீர் ரோஜா செடியில் தேனீக்கள் தான் கூடு கட்டுதுன்னு ரொம்ப ஆசையாக எதிர்பார்த்தேங்க. கடைசியில் பார்த்தோன்னா இது வந்து குளவிங்க, அதாவது காகித குளவின்னு பேர். இது தேனீக்கள் கிடையாது. தேனீக்கள் பார்த்திங்கன்னா பூக்கள் இருந்து தேனை எடுத்துகிட்டு வந்து கூடு கட்டும். அது வந்து தேனீக்களோட வேலை. ஆனால் இந்த காகித குளவிகள் பார்த்திங்கன்னா இது கட்டுற கூட்டில் தேனீக்களே இருக்காது. இதுக்கு வந்து தேனி தேனை சேகரித்து வைக்கிற சக்தி கிடையாதுங்க. இது வந்து கூடுகள் மட்டும்தான் கட்டும். இது வந்து தேனீக்கள் ஒரு தடவை நம்மளை கொத்துனா அந்த தேனீக்கள் இறந்துடும். ஆனால் இந்த காகித குளவிகள் பல முறை நம்மளை கொத்துனாலும் இது வந்து இறக்காதுங்க. இந்த ரோஜா செடியில் கூடு கட்டினது தெரியாமல் ரெண்டு தடவை இந்த செடியில் பூக்களை பறிக்க போய் ரெண்டு வாட்டி இந்த குளவி எண்ணெய் கொட்டிடுச்சுங்க. ஒரு தடவை பார்த்திங்கன்னா கையிலே கொட்டிடுச்சு, இன்னொரு தடவை பார்த்திங்கன்னா உதட்டில் கொட்டிடுச்சு. இந்த ரெண்டு இடத்துல எனக்கு நல்லா வீங்கிட்டு அதை ஆறுறதுக்கே ரெண்டு நாள் ஆச்சுங்க. இப்போது பூக்களை பறிக்கவே பயமாக இருக்குது. இந்த குளவி கூட எப்படி எடுக்கிறதுன்னு யாருக்கா தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்கா நம்புறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இயற்கை நேசிப்போம். நன்றி.